ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய, அதாவது நாளை நாளை மறுநாள் TET paper one paper two நடக்கக்கூடிய தேர்வுகள்ல நம்ம ஒரு சில விஷயங்களை சரியா கவனிக்கணும். ஏன்னா இந்த எக்ஸாம் யார் யாரெல்லாம் எழுதுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது புதிய மாணவர்களும் பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. அதே போல ரெண்டு அட்டம் மூணு அட்டம் கொடுத்தவங்களும் பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. அப்ப இந்த ரெண்டு அட்டம் மூணு அட்டம் ஏன் ஒருத்தர் தொடர்ச்சியா வராங்க, என்ன காரணத்துக்காக அவங்க தொடர்ச்சியா பார்த்தா இந்த விஷயம் அவங்க தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து பண்ணிடுவாங்க. அந்த விஷயங்களை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையா காணொலியா இருக்கும் போது முதல்ல அந்த எக்ஸாம் சென்டர் முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். அப்ப அந்த ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகணும்னு ஹால் டிக்கெட் எல்லாரும் என்ன பண்ணிருப்பீங்க, பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னா, நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே சரியா இருக்கா, நம்ம பேர் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துணும். நம்ம பார்த்துட்டு அடுத்தது அதுல இருக்கிற விஷயம் என்ன இருக்கும்னா, இதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு Aadhaar card, PAN card, passport, Aadhaar இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐடி வெரிஃபிகேஷன் கார்டு வந்து கேட்பாங்க. உங்களுக்கு ஒரு சிலர் நேற்று ஒரு மேம் ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, சார் எனக்கு ஆதார் கார்டில் வேற மாதிரி பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நீங்க அந்த மாதிரி விஷயம் இருக்கிற நபர்கள் என்ன பண்ணணும்னா பேன் கார்டு எடுத்துட்டு போகணும். ஏன்னா இந்த உங்களுக்கு கொடுத்த இந்த ஹால் டிக்கெட்ல தெளிவாக போட்டிருப்பாங்க. ஹால் டிக்கெட்டுன்னு கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி வெரிஃபிகேஷன் கார்டு ஒன்று இருக்கணும், இருந்தால் மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஐடி வெரிஃபிகேஷன் உங்களுக்கு பேர் எப்படி இருக்கும், பேன் கார்டு எதுல ஒரே மாதிரி இருக்கோ அந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னா, முதல்ல இந்த எக்ஸாமுக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. முதல்ல இந்த எக்ஸாமுக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி பதற்றம் இருக்க வேண்டும். கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஒரு பதட்டத்தினால ஏற்பட்டுச்சுன்னா இந்த எக்ஸாம்ல தோல்வி விட்டுருவங்க பல பேர் இருப்பாங்க. அதனால முதல்ல பதட்டத்தை தவிர்க்கணும். பதட்டத்தை தவிர்த்தோடனே ஹால் டிக்கெட் நம்ம பிரிண்ட் அவுட் போட்டிருப்போம். அந்த பிரிண்ட் அவுட்ல Aadhaar card, PAN card, passport, driving licence இதுல ஏதாவது ஒண்ணு. இப்ப ஹால் டிக்கெட்ல பிரசாந்த் ஆர் அப்படின்னு இருக்குன்னா பிஆர்ஏ எஸ்ஐ என்டிஹெச் அப்படி இருக்கும்போது ஆதார் கார்டுல ஒரு எழுத்து மாறி இருக்கு அப்படின்னா அங்க வெரிஃபிகேஷன் அந்த இடத்துல போகும்போது நம்ம விட்டு போறாங்க, அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலுமே அதை பார்க்கக்கூடிய அதிகாரி இது என்ன வேற மாதிரி இருக்கும்போது நம்ம டென்ஷன் பத்தி விட்டுறக்கூடாது. அதனால நீங்க எடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணணும், ஹால் டிக்கெட்டை சரியா ரெண்டுத்துக்கும் மேட்சா இருக்கிற மாதிரி எடுத்துட்டு போற மாதிரி உங்களோட உங்களோட இந்த நாலு கார்டுல எந்த வெரிஃபிகேஷன் கரெக்டா இருக்கோ அதை நீங்க எடுத்துட்டு போற மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எக்ஸாம் சென்டர். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஹால் டிக்கெட்ல கரெக்டா இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா எக்ஸாம் சென்டர். நம்ம வீட்ல இருந்து எக்ஸாம் சென்டருக்கு எவ்வளவு நேரம் ஆகும், நம்ம போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துக்கணும். நம்ம எக்ஸாம் சென்டருக்குள்ள எத்தனை மணிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நீங்க எல்லாரும் எட்டே கால் மணிக்கெல்லாம் எக்ஸாம் சென்டர்ல இருக்கிறீங்க. ஏன்னா எட்டரை மணிக்கு எக்ஸாம் சென்டர் கேட் ஓபன் பண்ணி உங்களை என்ன பண்றாங்க, உங்களோட அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்ப போறாங்க. அதனால நீங்க எல்லாருமே சென்டருக்கு எப்ப இருக்கிறீங்கன்னா எட்டே கால் அந்த சென்டர்ல நீங்க இருக்கீங்க. எட்டரை மணிக்கு உள்ள போய் உட்காந்துருங்க. இல்ல சார் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படி இப்படின்னா கூட ஒன்பது மணிக்குள்ள அதிகபட்சம் ஒன்பது மணிக்குள்ள நீங்க போயிடணும். ஏன்னா அந்த கடைசி நேர பதட்டத்தை முதல்ல தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் சென்டர் ரீச் டைம் சொல்லியிருப்பாங்க.
அது நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். கடைசி அந்த எக்ஸாம் சென்டர் உள்ள போறது கடைசி டைம் என்ன, ஒன்பது இருபத்தி ஒன்பது. முதல்ல அந்த ஒன்பது இருபத்தி ஒன்பது நீங்க ஷார்ப்பா போயிட்டீங்கன்னா கவனிக்க வேண்டிய விஷயமா ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸாம் சென்டர் பேர் பார்த்தோம்னா வந்து ஒரே பேர்ல நிறைய நிறுவனங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு இங்க ARANI நம்ம எடுத்துக்கு போகும்போது டாக்டர் எம்ஜிஆர் சொக்கலிங்கம் கலைக்கல்லூரின்னு ஒன்று இருக்கும். அப்படியே பார்த்தோன்னா இன்ஜினியரிங் கல்லூரின்னு ஒன்று இருக்கும். அப்ப இந்த மாதிரி வேரியேஷன் பார்த்தோன்னா வந்து பல நிறுவனங்கள் பார்த்தோன்னா வச்சிருக்கோம். அப்ப இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், அந்த டைம்ல போகும்போது நீங்க ரொம்ப சுத்தல் மாதிரி ஆயிடும். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டம் ஏற்படுத்தும். அந்த பதட்டத்தை தவிர்த்துக்காக தான் நீங்க என்ன சொல்லணும்னா எட்டரை மணிக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், எட்டே காலுக்கெல்லாம் அங்க ரீச் பண்ணா எட்டரை மணிக்கெல்லாம் ரூம்குள்ள உட்காந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு அந்த ஒரு நார்மலான சூழ்நிலைக்கு பார்த்தோன்னா வந்து அணுகுவீங்க. அதுக்கப்புறம் தேர்வு தேர்வு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தேர்வு காலை பத்து மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்தோன்னா வந்து எக்ஸாம் நடக்கும். பிளஸ் அதுவே மாற்றுத்திறனாளிகள் இருந்தா பத்து மணிலிருந்து பார்த்தோன்னா ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தோன்னா எக்ஸாம் நடக்கும். அந்த இடத்துல தேர்வு எழுது எழுதுறதுக்கு எந்த பென் யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது வந்து எல்லாரும் பார்த்தோன்னா இன்னைக்கு என்ன புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க. ஆனா இருந்தாலுமே தெரிஞ்சுக்கிங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் தான் எடுத்துட்டு போகணும். இதை புதுசா ஏதோ பிளாக் பால் பாயிண்ட் பென்ட்டு நீங்க வாங்கி வச்சிருந்தாலுமே ரைட்டு. அந்த பெண்ணை நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா வச்சு ஒரு ஒரு அரை பக்கத்துக்கு ஏதாவது கிறுக்குங்க, எழுதுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா அந்த டைம்ல ரோல் பண்ணும்போது அங்க ஸ்ட்ரைக் ஆகி ஓஎம்ஆர் ஏதாவது கிராக் ஆனாலுமே அந்த ஓஎம்ஆர் இன்வேலிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரெண்டு பிளாக் மைட் பென் பார்த்தோன்னா நீங்க எடுத்துக்கங்க. ஃபோன் எடுத்துக்கிட்டு போலாமா சார்? சார் எக்ஸாம் சென்டருக்கு நான் ஃபோன் எடுத்துட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்க ஃபோன்லாம் எடுத்துட்டு போகலாம். எக்ஸாம் சென்டரோட வெளியே ஹாலில் நிக்க வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூம் வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்குன்ட்டு. அந்த ரூம்ல போய் நீங்க மொத்த பொருளை வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ரூம்ல தான் எடுத்து போய் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த ரூம்ல வச்சுட்டு மேக்ஸிமம் மிஸ் ஆனது இது வரைக்கும். அப்படி மிஸ் ஆனா அந்த நிர்வாகம் பொறுப்பல்லன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹால் டிக்கெட்ல தெளிவா சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த வகையான கடிகாரம் சார், நான் கடிகாரம் எந்த வகையான கடிகாரத்தை நான் கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாட்ச் மட்டும் தான் வந்து அலோட் பண்ணுவாங்க, அலோட் பண்ண மாட்டாங்க. அனலாக் வாட்ச் மட்டும் தான் நம்ம கட்டிட்டு போகணும். டிஜிட்டல் வாட்ச் நீங்க டிஜிட்டல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எந்த ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நீங்க உள்ளே எடுத்துட்டு போற மாதிரி இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நீங்க என்ன அனலாக் வாட்ச் மட்டும் நீங்க வந்து கட்டிட்டு போங்க. அதுக்கப்புறம் இதுதான் புதுசாவே இருக்கு. என்னன்னா செருப்பு. நீங்க என்ன பண்ணணும்னா செருப்பு மட்டும் தான் போட்டு போகணும். ஷூ போட்டு போனா not allowed, heels போட்டு போனா not allowed. இது என்னடா அது புதுசா வந்து இந்த எக்ஸாமுக்கு அந்த சோதனை அப்படின்ற மாதிரி செருப்பு போட்டுருந்தா மட்டும்தான் எலிஜிபிள், ஷூ ஹீல்ஸ் போட்டிருந்தா எலிஜிபிள் இல்லை. நாளைக்கு யாரா ஹீல்ஸ் போட்டு போய் கஷ்டப்படாதீங்க. ஹீல்ஸ் போட்டிருந்தாலும் எக்ஸாம் சென்டர்ல வெளியில கழட்டி விட்டு நீங்க உள்ள போயிடுங்க. அதுக்கப்புறம் பாக்குறது என்னன்னா கேள்வித்தாள் அணுகுமுறை. இப்பதான் நம்ம ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துடும். நம்ம கேள்வித்தாள், அதாவது நாளைக்கு TET எக்ஸாமோட கேள்வித்தாள் எப்படி இருக்கும், கேட்டா கஷ்டமா கேட்கலாம், அடுத்தது மாடரேட்டா கேட்கலாம், இல்ல ஈஸியா கேட்கலாம். இது எப்படி கேட்டாலுமே நமக்கு எப்படிதான் இருக்க போகுது அப்படின்னா முதல்ல அந்த விஷயம் பார்க்கணும். எனக்கு கண்டிப்பா வந்து விடை தெரியும், கண்டிப்பா எனக்கு விடை தெரியும்ட்டு எவ்வளவு கேள்வி இருக்கு பாருன்னா ஒரு அறுபது சதவீத கேள்விகள் இருக்க போகுது. அறுபது சதவீத கேள்விகள்னா உதாரணத்துக்கு ஒரு நூத்தி ஐம்பது கேள்வி நம்ம இருக்க போகுதுன்னா ஒரு எழுபதுல இருந்து எண்பது கேள்வி கண்டிப்பா தெரியும். கண்டிப்பா தெரியும்னா அப்ப நான் பாஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவீங்க. எழுபது கேள்வி கண்டிப்பா தெரியுற மாதிரி இருக்கும். அப்ப அந்த எழுபது கேள்வி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஷேட் பண்ண போறீங்க. ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஷேட் பண்ணிடுறீங்க. அப்படி ஃபர்ஸ்டே ஷேட் பண்ணிட்டு ரெண்டாவது ரெண்டாவது ரவுண்டு நீங்க போக போறீங்க. முதல்ல தெரியாத கேள்வியெல்லாம் போட்டு டைம் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு தப்பான வேலை. ஒரு கேள்வி தப்பாயிடுச்சா தெரியலையா அப்படியே நீங்க அடுத்த கேள்விக்கு நவுந்துருங்க. அங்கேயே நின்றுட்டு சுத்திட்டே இருக்காதீங்க. டைமு நம்ம இத்தனை நாள் உட்காந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணதை விட இந்த டைம் ரொம்ப வேகமாக ஓடிடும். அதுக்கப்புறம் எப்படி போச்சுன்னே தெரியாது. டக்கு டக்குன்னு வச்சு டைம் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ன்றுவாங்க. டக்குன்னு நம்ம முப்பது கேள்வி ஷேட் பண்ணாமல் வச்சிருப்போம். டக்குன்னு ஏபிசிடி இத்தனை இத்தனை நாள் எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டோன்றது தெரியாம அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். முதல்ல தெரிஞ்ச கேள்விகளை முதல்ல கரெக்டாக படிச்சுட்டு அதை முதல்ல ஷேட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தெரியாத கேள்விகள், அதாவது அதுவா இதுவான்னு சொல்லிட்டு இருக்கும். இதுக்கு இதுவா இருக்கும் ஆன்சர், இல்ல இதுவா இருக்கும் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகள் இருக்கும். அந்த பகுதிகளை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் போது முதல்ல அந்த பகுதிகளை உட்கார்ந்து ஆழ்ந்து யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அந்த மாதிரி கேள்விகளை நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா இது இதுன்னு சொல்லிட்டு போட்டுருங்க. தாராளமா போட்டுருங்க, தப்பு இல்லை. எது ஃபர்ஸ்ட் வருதோ அதை போட்டுருங்க. ரெண்டாவது வர்றது தப்பாகும். உங்க கொஞ்சம் அந்த கேள்வி உட்காந்து உள்ள யோசிக்கும் போது ஒரு ஆன்சர் வரும், அந்த ஆன்சரை போட்டுருங்க. மூணாவது சுத்தமா தெரிய தெரியாது இருபது சதவீத கேள்விகளுக்கு இதுக்கு என்னதான் ஆன்சர்னு எவனாலையும் கண்டுபிடிக்க மாட்டான்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு புதுசா ஒரு இது பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி தெரியாத கேள்விக்கு என்ன பண்ணணும், ஒரே ஆப்ஷன் மெத்தட பிடிக்கணும். ஒரே ஆப்ஷனை தெளிவா பிடிச்சிட்டு வரணும். அப்ப என்னன்னா எண்பது சதவீத கேள்விகள் நீங்க என்ன பண்றீங்க, ஓரளவுக்கு சரியா போட்டுட்டீங்க. ஓரளவுக்கு சரியா போட்டீங்களா? அப்புறம் என்னன்னா ஒரே ஆப்ஷனை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா பிடிச்சிட்டே வர போறீங்க. உதாரணத்துக்கு எப்படி சொல்றோம்னா இது இது எடுத்துக்கன்னா இப்போ வந்து இப்போ ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா நம்ம தெரிஞ்ச கேள்வியெல்லாம் பார்த்தா என்ன பண்றோம், இதுக்கு ஏ இதுக்கு பி இதுக்கு சின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா தெரிஞ்ச கேள்வியெல்லாம் நம்ம போட்டோம். தெரியாத கேள்விக்கு இதுவா அதுவான்னு இருக்கும்போது எதுன்னு சொல்லிட்டு போட்டோம். அடுத்தது சுத்தமா தெரியல சுத்தமா தெரியல இது வந்து பார்த்தோன்னா வந்து இது ஒன்னாவது கேள்வி, இது பத்தாவது கேள்வி, இது இருபத்தி ஆறாவது கேள்வி அப்படி சொல்லிட்டு இது மாதிரி இருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அறிவாலேயே யோசிக்கிறோம்னு சொல்லிட்டு இதுக்கு ஏ போடு, இதுக்கு பி போடு, இதுக்கு டி போடு, இதுக்கு சி போடுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி போடுவோம். அந்த மாதிரி வேலைகளை எங்குமே பண்ணாதீங்க. இது வரைக்கும் அது ஒரு ஃபெயிலியர் மெத்தடாவே இருக்கு. எது ஓரளவுக்கு ஓரளவுக்கு பார்த்தோன்னா நமக்கு சூட்டபிள் மெத்தடா எது இருக்குன்னா தெரியுதுங்களா? சுத்தமா தெரியல, ஒரே ஆப்ஷன் மெத்தட். சுத்தமா தெரியலுக்கு ஒரே ஆப்ஷன் மெத்தட். அது எத்தனையா கேள்வி இருந்தாலுமே இந்த ஒரே ஆப்ஷன் மெத்தடை பார்த்தோன்னா தெளிவா நீங்க பிடிக்கும் போது உதாரணத்துக்கு இருபது கேள்விகள் அப்படி வருதுன்னா குறைந்தபட்சம் ஆறுல இருந்து எட்டு கேள்விகள் பார்த்தோன்னா வந்து ரைட் ஆகும். ஆறுல இருந்து எட்டு கேள்வி ரைட் ஆகும் ஒரே ஆப்ஷன் மெத்தடு யூஸ் பண்ணும்போது. இருபது கேள்வியில ஆறு கேள்வி, உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா ஆறு நாள் இருபத்தி நான்கு, குறைந்தபட்சம் ஆறு கேள்வினா நமக்கு ரைட் ஆகும். அப்ப ஆறு கேள்வின்றது நீங்க ஏன்னா லாஸ்ட் ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க ரெண்டு கொஸ்டின் பண்ணுவாங்க நம்ம பார்க்கும்போது இந்த விஷயம் நமக்கு ஒரு பெருசா தெரியும். அப்ப நம்ம இந்த எக்ஸாம்ல நமக்கு இது ஒரு ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் கிடையாது. இந்த எக்ஸாம் என்ன பொறுத்துனா தகுதி தேர்வா தான் இருக்க போகுது.
தகுதி தேர்வு. இந்த தகுதி தேர்வுக்கு நம்ம எவ்வளவு கேள்விகள் போட்டால் வெற்றி அப்படின்னா எண்பத்தி மூன்று கேள்விகள் தான் போடணும். அப்ப எண்பத்தி மூன்று கேள்விகள்னா இந்த தேர்வில் நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ் நம்ம எடுக்கணும்னா இந்த தேர்வுல ஐம்பத்தாறு சதவீத கேள்விகள் நம்ம சரியா போட்டாலே போதும். ஐம்பத்தாறு சதவீத கேள்விகள் நம்ம போட்டா நம்ம பாஸ். அப்ப ஐம்பத்தாறு சதவீதம்னா நம்ம நார்மலாவே நம்மளா ஐம்பதுல இருந்து அறுபது சதவீத கேள்விகள் நமக்கு தெரியும், கரெக்டா இதான் வரும் இதான் வரும்னு போடுவோம். அப்ப அந்த கரெக்டா இதான் வரும் இதான் இதான் வரும்னு சொல்லிட்டு நம்ம போடும்போது இப்போ ஒரு ஐம்பது சதவீத கேள்விகளை நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுதான் கரெக்டு கரெக்டுன்னு போடுவோம். அப்படி போட்டாலுமே நாற்பது சதவீத கேள்விகள் தான் நமக்கு என்ன ஆகும், ரைட் ஆகும். ரைட் ஆகல. அப்ப மீதி நமக்கு பதினாறு சதவீத கேள்விகள் சரியாகணும். அப்ப இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், ஒரு இருபது சதவீத கேள்விகள் நம்ம ஹேண்டில் பண்றோம். இந்த இருபதா இதுவா அதுவான்னு போடும்போது இதுவா அதுவான்னு போது நமக்கு என்ன ஆயிடுது, பத்து சதவீத கேள்விகள் ஆட்டோமேட்டிக்கா பார்த்தோன்னா வந்து கிரியேட் ஆகுது. அதே போல இந்த சுத்தமா தெரியாத கேள்விக்கு ஒரே ஒரு தொடும்போது அந்த விஷயம் என்ன ஆகுதுன்னா ஒரு ஆறு சதவீத கேள்விகளை உங்களுக்கு கொடுத்து தூக்கி கொடுக்குறது. அப்ப நீங்க இந்த எக்ஸாம்ல இந்த மெத்தட்ல நீங்க அணுகும் போது ஐம்பத்தி ஆறு சதவீத கேள்விகளை நீங்க ஈஸியா போடுற மாதிரி இருக்கு. இதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா லாஸ்ட் ஒன் ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போனவங்களுக்கு இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, சரியான முறையா இருக்கும். ஏன்னா ஐம்பத்தாறு பர்சன்ட் தான் நம்ம இது வந்து இந்த ஒரு போட்டித் தேர்வுனா தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் வரணும், இதுல வரணும் அதுல வரணும்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கணும். ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கேட்ல இருந்து அந்த கேட்டுக்கு போறதுக்கான ஒரு பாஸா இருக்கும் போது நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகளை முதல்ல பதட்டப்படக்கூடாது. பதட்டப்படக்கூடாது. ஏன்னா நம்ம ஷேட் பண்ணும்போது நம்ம என்னன்னா பி நம்ம படிப்போம், பி படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சிக்கு ஷேட் பண்ணுவோம். இப்போ சிக்கு ஷேட் பண்ண உடனே நம்ம பதட்டமாயிடும், என்னடா அது நம்ம சி போட்டுமே என்ன பண்றதே தெரியலையே, இதை பின்னத்தா அதை பின்னத்தா நம்ம அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மைண்ட்ல ஏற்றிக்காதீங்க. அந்த டைம்ல என்ன பண்ணணும்னா அந்த ஒரு கேள்வி தப்பு ஆயிடுச்சு தப்பு ஆயிடுச்சு அவ்வளவுதான். அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு அடுத்த கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை சரியா பார்த்து என்ன பண்ணணும், அடுத்தடுத்த கேள்விகளை சரியா ஷேட் பண்ணிட்டே வரணும். ஏன்னா நீ அந்த விஷயத்துக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு பதட்டப்பட்டு ரூம்ல இருக்க எக்ஸ்டர்னல் கூப்பிட்டு நீங்க அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை மாத்திரம் சொல்லிட்டு ஷேட் பண்ணி கிறுக்கி அந்த விஷயம்லாம் பண்றதுக்குள்ள நமக்கு மைண்டே ஃபுல்லா மாறிடும். இந்த எக்ஸாமை முதல்ல வெற்றி பெறணும்னா பதட்டப்படவே கூடாது, எந்த சூழ்நிலையும் பதட்டப்படவே கூடாது. இந்த எக்ஸாமை நான் வந்து முதல்ல வந்து இந்த எக்ஸாமை கூலாக எழுதுங்க போயிட்டு நார்மலா பயம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் பயம் இல்லாம எதிர்க்கும் போது என்ன பண்ணுவோம், அந்த விஷயம் நம்மளை பார்த்து பயப்படும். புரியுதுங்களா? பயம் இல்லாம எதிர்க்கும் போது அது நம்மளை பார்த்து பயப்படும். அதே போலதான் இந்த இந்த எக்ஸாம் நீங்க பண்ணுங்க, பயப்படாதீங்க, நான் போடுறது தான் கரெக்டான கேள்வி. இப்போ இதெல்லாம் புதுசாக நம்ம பண்ண முடியுமா? எதுவும் முடியாது. நாளைக்கு எக்ஸாம்ல போய் உட்காந்துட்டு நான் போடுறது தான் கரெக்டான கேள்வி, நான் வைக்கிறதெல்லாம் பொண்ணாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போறீங்க, எக்ஸாம் எழுத போறீங்க. எக்ஸாம் எழுதிட்டு எல்லாரும் தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் போட போறீங்க, எல்லாருமே ஆசிரியராக போறீங்க. ரைட்டுங்களா? இந்த விஷயத்தை சரியா பண்ணுங்க. நம்ம இத்தனை நாள் உழைச்ச உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா கூலி கொடுக்கும். இதை நம்ம அழகா வள்ளுவர் சொல்லியிருப்பாரு, தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்பாரு. நம்ம இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சி நம்ம முழுசா கொடுத்துட்டோம். முழுசா கொடுத்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வல்லம் இறைவன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் வணங்குற இறைவன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு துணையா இருந்து அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.